விடப்பெரிது சாம் ஆல்ட்மேனை பதவி நீக்கம் செய்ததற்கு முன்பு எதிர்ப்பு தெரிவித்த ஓபன்ஏஐ ஊழியர்கள் குழு, இடைக்கால CEOவாக எம்மெட் ஷியரை நியமித்தது உட்பட, புதிய மறுசீரமைப்புத் திட்டம் குறித்து கவலை தெரிவித்துள்ளது. ஷியரின் அனுபவம் குறித்து அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர், மேலும் அவரது ட்விட்ச் பின்னணி மற்றும் முதலீடுகள் காரணமாக ஏற்படக்கூடிய நலன்புரி மோதல்களையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். வழக்கறிஞர் டேனியல் ஜி. மெக்பிரைட் பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த ஊழியர்கள், இந்த கொந்தளிப்பான காலகட்டத்தில் வாரியத்தின் இயக்கவியல் மற்றும் முடிவெடுக்கும் செயல்முறைகள் குறித்து தெளிவு கேட்டுள்ளனர். தொடர்ச்சியான தலைமைத்துவ மாற்றங்களுக்கு மத்தியில் பொறுப்பான AI வளர்ச்சி மற்றும் ஊழியர்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்ய இந்த குழு முயற்சிக்கிறது. ஷியரின் தலைமைத்துவத்தில் ஓபன்ஏஐ எதிர்காலம் குறித்தும், நிறுவனத்தின் நெறிமுறைக் கொள்கைகள் எவ்வாறு பராமரிக்கப்படும் என்பது குறித்தும் ஊழியர்கள் கவலை கொண்டுள்ளனர். ஆல்ட்மேனின் திடீர் வெளியேற்றத்திற்குப் பின்னர் ஏற்பட்ட நிச்சயமற்ற தன்மை, நிறுவனத்தின் ஒட்டுமொத்த ஸ்திரத்தன்மையை பாதிக்கக்கூடும் என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். நிறுவனத்தின் எதிர்கால திசை மற்றும் அவர்களின் சொந்த வேலை பாதுகாப்பு குறித்து ஊழியர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.